AK வோட அடுத்த கட்டம் படத்தை வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து இயக்குறாருன்னு தெரிஞ்சிருக்க தவிர நிச்சயமாக வந்து குட் பேட் அக்லியை விட ஒரு என்ன சொன்ன ஒரு பிளாக் பஸ்டர் படம் கண்டிப்பாக இருக்குது. ஆனால் கதையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சீக்கிரம் வந்து ரசிகர் மன்றமே எனக்கு வேண்டாம்னு வந்து ஒரு சொல்லி சொன்னார். அதை மீறி தான் இன்றைக்கி Ajith ரசிகர்கள் இருக்கிறாங்க. ரசிகர்களை வந்து மதிக்கிறாரு, மன்றங்களை அவர் ஏற்கலை. Ajith வந்து அமைதி ஆக்குனார், Vijay அது பண்ணலை. Vijay க்கு என்ன பெரிய சிக்கல்னா மிகப்பெரிய ப்ளஸ் வந்து ஃபேன் பேஸ். நீங்கள் தலைவராக இருங்க, தலைவராக இல்லாமல் போங்க, அதெல்லாம் வேற. ஒரு நடிகர் நினச்சாருன்னா அந்த ரசிகர் கூட்டத்தை வந்து கட்டுப்படுத்த முடியும், ஒழுங்குபடுத்த முடியும்.
யாருக்கு சார் ஃபேன் பேஸ் அதிகம், Ajith க்கா Vijay?
இல்லை, Ajith துக்கு அதிகம் சார். இது வெளிப்படையாக பேசி தான் ஆகணும். சமீபத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வந்து ஒருத்தர் வந்து விசில் அடிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா விரல அப்படி காட்டுறாரு, தொலைச்சிருன்ற மாதிரி. அதாவது கேட்டினா வான்மர் கண்டிச்சார்.
கண்டிப்பா
உங்கள் வீட்டிலிருந்து நீங்கள் கட்சி ஆஃபீஸ் போகிறதுக்கு எதுக்கு சார் பவுன்சர்? எனக்கு புரியல. Vijay தான் நான் சொல்கிறேன். நான் ஜனநாயகம் வந்து ரீஷூட்டுக்கு போகக்கூடிய சூழல் இருக்குது, அது யாரும் பேச மாட்டாங்க. அந்த படத்தில் வந்து சீமான் குறித்து ஒரு கேரக்டர் வருது. இப்போ இருக்க சூழலில் அந்த படம் வந்து வெளியே வராது. ஜனநாயகன் படத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியிட்டீங்கன்னா பல சிக்கல் வரும். இதாண்டி நீங்கள் உள்ள அரசியல் நெடி வைக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணி வெடியாக வச்சுருக்கீங்க.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
டிவிகேன்னு கிட்டத்தட்ட பல நாட்களாக ஓடிட்டு இருக்கோம். இன்றைக்கி அப்படியே கொஞ்சம் திசை மாறி Ajith பக்கம் போயிருக்காங்க ரசிகர்கள். Ajith தோட திருப்பதி பயணம், அடுத்த கட்ட Ajith தோட படம் என்ன சார் நடக்குது?
அடுத்த கட்டம் வந்து இருக்குன்னா அடுத்த கட்டம்ன்றத விட அடுத்த AK வோட அடுத்த கட்டம் அப்படின்னு சொன்னால் அடுத்த படத்தை பற்றி தான் பரவலாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்படி பேசிகிட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து Ajith வந்து டேட்டு போட்டிருக்காரு அப்படின்னு ஒரு பேச்சு. Ajith வந்து திருப்பதி பயணம் பண்ணார், Ajith வந்து ஒரு மாற்றுத்திறனாளி வந்து செல்ஃபி எடுக்கும்போது இவர் சப்போர்ட் பண்ணார் அப்படின்னு சொல்லி பரவலாக ஒரு பேச்சு இருக்குது. நான் வந்து பார்த்த வரைக்கும் சார், Ajith வந்து தமிழ் சினிமாவில் வந்து கட்டினா ஒரு தனி நட்சத்திரமாக, நீங்கள் இந்த சூப்பர் டூப்பர் இதெல்லாம் விட்டுருங்க, தமிழ் சினிமாவில் வந்து ஒரு தனி அடையாளமாக தனி நட்சத்திரமாக வந்து ஜொலிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னு சொல்லலாம். ஏன் இதுக்கு முன்னாடி இல்லையான்னு கேட்டால், இதுக்கு முன்னாடிலாம் வந்து AK ன்றதை பற்றி தலை AK இப்படியெல்லாம் பேசப்பட்டது தான். ஆனால் அடுத்தடுத்து அவருடைய நடவடிக்கைகள் இருக்குல்ல, இந்த சூழலில் நான் சொல்கிறது டிவிகேவுடைய இந்த மிகப்பெரிய என்ன சொல்ல ஒரு சோக சம்பவத்துக்கு பிறகு, நம்ம சோக சம்பவம்னே சொல்லிவிடுவோம். பிறகு வந்து பார்த்திங்கன்னா அந்த சோக சம்பவத்துக்கு என்னெல்லாம் காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடிப்படையில் வந்து ரசிகர்கள் கிட்ட ஒழுக்கமின்மை காரணம் தான் அடிப்படையில் அப்படின்னு வந்து நம்ம
ஒழுக்கம் வேணும்னு எனக்கு ஒரு விஷயம் சார். முதல்ல Ajith ரசிகர்களுக்கும் Vijay ரசிகர்களுக்கும் ஒரு பெரிய போராட்டம் நடந்தது.
இல்லை அது இல்லை சார், அதுதான் சார் அமைதி ஆக்குனார்.
இன்னைக்கு Ajith ரசிகர்கள் அமைதியாக இருக்காங்க. அது ஒரு கட்டுப்பாடா எப்படி சார்?
இல்லை Ajith வந்து அமைதி ஆக்குனார், Vijay அது பண்ணலை. Vijay க்கு என்ன பெரிய சிக்கல்னா மிகப்பெரிய ப்ளஸ் வந்து ஃபேன் பேஸ். ஆனால் அந்த ஃபேன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு கட்டத்தில் வந்து இவர் வந்து அவங்கள மாற்றி இருக்கணும்.
இவர் அப்படி அதை மாற்றலை. தொடர்ச்சியாக வந்து இந்த பாலாபிஷேகம் பண்ணுறது, அது பண்ணுறது, இந்த ரசிகர்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணி மாற்றுறது, இது மாதிரி வந்து Ajith பண்ணிகிட்டே வந்தார். உன் குடும்பத்தை பாருன்னு சொல்கிறது, நிறைய அட்வைஸாக பண்ணிவிட்டு மெல்ல மெல்ல மாற்றிக்கிட்டே வந்தார்.
ஆமாம், இதை நம்ம
ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து ரசிகர் மன்றமே எனக்கு வேண்டாம்னு வந்து ஒரு சொல்லி சொன்னார். அதை மீறி தான் இன்றைக்கி Ajith ரசிகர்கள் இருக்கிறாங்க. ரசிகர்களை வந்து மதிக்கிறாரு, மன்றங்களை அவர் ஏற்கலை. இது வந்து கடந்த காலத்தில் நிறைய பேர் அந்த முடிவை எடுத்திருக்கிறாங்க. சிவகுமார் வந்து ஒரு கட்டத்தில் ஒரு கேட்டால் எனக்கு ரசிகர் மன்றமே வேணாம்னு டிக்ளேர் பண்ணார் ஒரு காலகட்டத்தில் சிவகுமார். ஆனால் அதே வந்து இன்றைக்கி வந்து சூர்யாவுக்கு மன்றங்கள்லாம் வைக்கணும்னு கேட்டால் அது மூலமாக சில நல்லது நடக்கணும், சரி அதை அலோவ் பண்ணுறாரு, அது தனிப்பட்ட முறையில்.
ஒரு அறக்கட்டளையில் தான் செயல்படுத்துகிறாங்க.
அது மாதிரி அது கமல் வந்து என்ன கேட்டோம்னா நற்பணி மன்றம்ன்ற பேரை மாற்ற, ரசிகர் மன்றத்தை நற்பணி மன்றம் மாற்றுங்க அப்படின்னு சொல்லி நற்பணி மன்றமாக தான் வந்து கமல் வந்து மாற்றினார். Ajith தை பற்றி கேட்டால் வந்து நீங்கள் ரசிகர்களாக கூட இருங்க, என்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் மன்றம்லாம் வேணாம், நீங்கள் என்னை பார்க்கறதுக்கு முன்னாடி குடும்பத்தை பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த மாதிரி ஒரு பண்படுத்தும் போது Vijay அதை செய்ய தவறிட்டார். மிகப்பெரிய பலமாக இருக்கிற அதுவே இன்றைக்கி அவருக்கு பலவீனமாக இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு கூட்டத்தை நடத்துகிறாரு, ரொம்ப ஒழுக்கமாக நடக்குது. ஆனால் அதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒழுக்கம் எதனால் இல்லாமல் போச்சு? கரூரில் கூடின கூட்டம் ஏன் மகாபலிபுரத்தில் கூடல? அங்கேயும் ஒரு மணி நேரம் இருந்தார், இங்கேயும் ஒரு மணி நேரம் இருந்தார். ஏன் வந்து அந்த கூட்டம் மகாபலிபுரத்தில் ஏன் கூடலை? அப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வந்து நடிகர்கள்கிட்ட தான் இருக்குது. நீங்கள் தலைவராக இருங்க, தலைவராக இல்லாமல் போங்க, அதெல்லாம் வேற. ஒரு நடிகர் நினச்சாருன்னா அந்த ரசிகர் கூட்டத்தை வந்து கட்டுப்படுத்த முடியும், ஒழுங்குபடுத்த முடியும்.
யாருக்கு சார் ஃபேன் பேஸ் அதிகம், Ajith துக்கா Vijay க்கா சார்?
இல்லை, Ajith துக்கு அதிகம் சார். இது வெளிப்படையாக பேசி தான் ஆகணும். Ajith துக்கு வந்து ஃபேன் பேஸ் வந்து அதிகம், வந்து Vijay யை விட அதிகம். ஆனால் வந்து இங்கே கட்டமைக்கப்பட்ட கூட்டம் வந்து நான் கேட்டேன்னா Vijay க்கு வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. என்னை கேட்டால் ஒரே ஒரு மேடை மட்டுமே தான் வந்து உதாரணமாக சொல்ல முடியும். ஒரு பெரிய கூட்டத்தில் வந்து விவேக் வந்து பேரை சொல்லும் போது, எல்லாருடைய நடிகருடைய பேரை சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அங்கே கரகோஷம் மிகப்பெரிய அளவில் இருக்கும். ஆனால் வந்து Ajith பேரை சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்டம் வந்து அடங்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அப்புறம் கெஞ்சுவார் விவேக், கொஞ்சம் அடுத்த கட்டம் பேசுகிற போது அதை விட மாட்டாங்க, அவர் பேசவே விட மாட்டாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதையும் அந்த மேடையில் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. யார் கிடையாதுன்னா Ajith கிடையாது. அந்த மேடையில் வந்து மேடையிலையோ அந்த ஆடியன்ஸ் அந்த கேலரியிலையோ வந்து Ajith கிடையாது. ஆனால் பெரிய அளவில் கரகோஷமாகும். இது வந்து இயற்கையாக நடக்கிறது. இதை வந்து அங்கே ரியாக்ட் பண்ண சில பேர், சிவகுமாரே ரியாக்ட் பண்ணுவார். சூர்யா பேரை சொல்லும் போதும் Vijay பேரை சொல்லும் போதும் அந்த அளவுக்கு வந்து தொண்டர்கள்ட்ட அந்த ஆரவாரம் இருக்காது. Ajith பேரை சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அது அடங்கிறதுக்கு சில நிமிடங்கள் ஆகும். அப்போ வந்து இவரே கெஞ்சுவார், யார் விவேக்கே போதும் அப்படின்னாரு. ஸோ அதனால் ஒழுங்குபடுத்திட்டு வந்திருக்கிறார் சார். சார் யாருக்கு சார் இந்த மாதிரி ஒரு வசனம் வைக்க முடியும்? குட் பேட் அக்லியில் ஒரு வசனம் வரும், உயிரை கொடுக்குறேன் உயிரை கொடுக்குறேன்னு மயிரை கூட கொடுக்க மாட்டானுங்கன்னு சொல்லுவார். ஸோ அப்படியே சொல்லுவார். வேறு யாரும் சொல்ல முடியுமா சார் அதை? வேறு யாரும் சொல்ல முடியுமா? சமீபத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வந்து ஒருத்தர் வந்து விசில் அடிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா விரல அப்படி காட்டுவார், தொலைச்சிருவன்ற மாதிரி.
ஆமாம், கண்டிச்சார்.
அதாவது கேட்டினா வான்மன் கண்டிச்சார்.
இதுக்கு முன்னாடி வந்து ஒரு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், செல்ஃபி எடுக்கிற ஆர்வத்தில் ஒரு ஓட்டு போட வரும்போது செல்ஃபி எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த செல்லை வந்து அவர் பிடிச்சிப்பார். அது வந்து எல்லாரும் என்ன கேட்டால் விமர்சனம் பண்ணாங்க. நான் கூட அது கேட்டேன், இதை செஞ்சிருக்க வேண்டாமன்ற மாதிரி சொன்னேன், இது ஏன் விட்டுருக்கலாமேன்னு சொல்லிட்டேன். ஆனால் அவர் எதுக்காக வந்து செல்லை பறிச்சுக்கிட்டு அப்படியே நான் வந்து அதை யாராவது கூட இருக்கிற பக்கத்தில் இருக்கிற யார்கிட்டயாவது கொடுத்து அதை குடியாத்மன்னு சொன்னால் கூட பரவாயில்ல. ஆனால் அதே நபரை வர வச்சு அதை வந்து வான் பண்ணி அதை கொடுப்பார். ஏன்னா பொது நிகழ்வு, நான் நடிகன், என் மனைவி என் பிள்ளைகளை வந்து படம் எடுக்கிறத வந்து யாருமே விரும்ப மாட்டாங்கல்ல.
கண்டிப்பாக.
உண்மை தானே, யாருக்குமே அது கோபம். என்ன நீங்கள் எடுங்க, நான் வந்து ஒரு பொது சொத்தாக்கிட்டேன், நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய அனுமதியெல்லாம் கூட நீங்கள் எடுத்துக்கிறீங்க, எனக்கு நீங்கள் ரசிகரன். ஆனால் என் குடும்பத்தை சேர்த்து எடுக்கும்போது அது ஒரு கேள்வி வரும் தானே. ஓட்டு போட போகிறது குடும்பத்தோடு போகும்போது அந்த மாதிரி நடந்துச்சு, அது நம்ம பார்த்தோம். ஆனால் அதே Ajith வந்து இப்போ வந்து ஒரு பொது நிகழ்வுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஒரு தம்பி வந்து காது கேட்காத வாய் பேச முடியாத ஒரு தம்பி வந்து செல்ஃபி எடுக்கும்போது அதை வாங்கி அதை எடுக்க தெரியல அவனுக்கு, அதை வாங்கி அவரே வந்து அதை எடுக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்படி இதெல்லாம் ஒரு குட் ஹேபிட் சார். இது நான் வந்து ஒப்பீட்டு அளவில் நான் சொல்கிறேன், Vijay Ajith ஒப்பிட்டு இதை வந்து சர்ச்சையாக்கிறதுக்கு நான் விரும்பல. ஆனால் அதே சமயத்தில் உண்மைகளை பேசி தானே ஆகணும்.
இல்லை
எத்தனையோ எத்தனையோ ஏர்போர்ட் நிகழ்வில் வந்து பார்த்திங்கன்னா வந்து என் நண்பரே சொல்லியிருக்கிறாங்க, என்னங்க திடீர்னு நான் நம்பவே முடியலைங்க, திடீர்னு ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் போகிறேன், திடீர்னு வந்து எதிர்க்க யாரு கேட்டினா Ajith வந்துட்டார். அவர் பாரு நேராக போனார், அந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் உள்ளே போயிட்டு ஒரு ஷாப்புக்குள்ளே போயிட்டார். என்னால் சொல்லக்கூட முடியல. இவர் வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், பாலாஜின்னு ஒரு தயாரிப்பாளர் இருந்தார், மோகன்லாலுடைய மாமனார். அவர் ஒரு நாள் ஒரு 7 மணிக்கு நான் சொல்கிறது 80, 80, 81, 82, நான் சொல்கிறேன் 10 வயசு எனக்கு இருக்கும் அப்போது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரயில்வே ஹாஸ்பிட்டலில் நான் வந்து இரவு 7 மணிக்கு யாருமே இல்லை, ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு பேஷண்ட்டை பார்த்துட்டு நானும் எங்கள் அப்பாவும் என்னை கைப்பிடிச்சி எங்கள் அப்பா கூப்பிட்டு வராரு. ஒரு 10 வயசு இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாலாஜி இதே மாதிரி தான் தாடி வெள்ளை அவர் தெரியும், அவருடைய காஸ்டியூம் தாடியோட இருப்பார்.
பார்த்துருக்கோம்.
இன்றைக்கி தாடி பாலாஜி தான் தெரியும். ஆனால் அந்த பாலாஜி வந்து தாடி பாலாஜி, அவர் தான் தாடி ஒரிஜினல் தாடி பாலாஜி. இன்றைக்கி இவரும் தாடி பாலாஜி இருக்கிறார் சொல்கிறேன் நான். அப்போது அவர் மேலே ஏறுறார் படிக்கட்டில், நாங்கள் இறங்குறோம். எங்களை பார்த்து சிரிச்சுக்கிட்டே போகிறார். எங்கள் ரெண்டு பேரும் பார்த்து சிரிச்சுட்டே போகிறார். எங்கள் அப்பா பார்த்து சிரிக்கிறாரு. வந்து சார் வணக்கம் சார் சொல்கிறாரு, அவர் வணக்கம் சொல்கிறாரு. மேலே அவர் ஏறுறாரு, நான் கீழே இறங்கினேன். அப்போ நான் பார்க்குறேன், இவர் எங்கேயோ பார்த்துருக்குறமே, ஏதோ ஒரு படத்தில் பார்த்துருக்கோமே, எங்கேயோ பார்த்துருக்கோமே. அப்போ சொல்கிறாரு, அவர் தான் பாலாஜி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அன்னைக்கு வந்து அந்த மாதிரி நடிகர்கள் வந்து அப்படி எளிமையாக இருந்தாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து திடீர்னு பார்க்குறேன் சார் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸில் திடீர்னு Ajith போகிறாரு. இவர் Ajith தானே எனக்கு சந்தேகமாயிடுச்சு. அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு போகிற அப்புறம் என்ன மாதிரி பார்த்துட்டு சார் Ajith போகிறார் சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயல்பு வாழ்க்கையை விரும்புகிறாரு. அவர் வந்து எங்கேயுமே வந்து பண்ணல. ஒரு சொந்த வீட்டில் சொந்த அலுவலகத்தில் கார்லேருந்து அந்த போர்ட்டிகோவில் வந்து உள்ளே நுழையிறாரு Vijay. கொடை பிடிச்சிட்டு ஓடுறான். அதை அவாய்ட் பண்ணோம்ல.
அவாய்ட் பண்ணும் சார். இது எதுக்குங்க இந்த கூட சார்? பவுன்சர் வந்து உங்கள் வீட்டிலிருந்து நீங்கள் கட்சி ஆஃபீஸ் போகிறதுக்கு எதுக்கு சார் பவுன்சர்? எனக்கு புரியல. Vijay தான் நான் சொல்கிறேன். அப்போது ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கூட சர்வசாதாரணமாக வராரு சார். இத்தனைக்கும் வந்து சென்னையில் ஒரு பிரபலமான வந்து ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கூட
இல்லை சார், அவர் ரெகுலராக டிரைவ் பண்ணும்போது கூட அவங்க நண்பர் ஒருத்தர் தான் வருவார்.
அதுதான் நான் சொல்கிறேன். ஆமாம், நான் எதுக்கு அதுதான் சொல்கிறேன்.
போயிட்டு இருக்கார்.
இப்போ வந்து நான் கேட்குறது தான், கரூரில் 27,000 பேர் கூடினாங்க. நீங்கள் வந்து ஒரு 10 நிமிஷம் வர போகிறீங்கன்ற, அரை மணி நேரம் வர போகிறீங்க, இல்லை 1 மணி நேரம் வர போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. முன்னால் தான் அவங்களுக்கு தெரியுது, முன்னால் தெரியுது, அதுக்கு முன்னால் தெரியுது.
5 நிமிஷம் பேச போகிறீங்க,
5 நிமிஷம் தான் நீங்கள் பேச போகிறீங்க. ஆனால் அதே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 மணி நேரம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்க. மகாபலிபுரத்தில் ஒரு ஹோட்டலில் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்க. திருச்சியில், கரூரில், நாமக்கல்லில் ஒரு ஹோட்டலில் நீங்கள் தங்குறீங்கன்னு சொன்னால் அந்த ஹோட்டலில் வந்து சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஏர்போர்ட் அந்த கூட்டம் வந்துட்டாங்கன்னு சொல்கிறீங்க, வந்து அவர் தங்குற ஹோட்டலில் கூட்டிட்டாங்கன்னு சொல்கிறீங்க, கூட்டம் வந்துடுச்சுன்னு சொல்கிறீங்க. அப்படிலாம் நீங்கள் சொல்கிறது மகாபலிபுரமும் தமிழ்நாட்டில் தானே இருக்குது, ஏன் வரல? கூட்டம் வந்துடணும்ல. ஒரு நாள் முன்னாடியே தெரியும் இங்கே தான் கரூர் மக்கள் வராங்க.
2 நாள் முன்னாடி தெரியும்
இப்போ புரியுதுங்களா? இந்த டிஃப்ரென்ஸை நீங்கள் பார்த்துங்க
சார். சோஷியல் மீடியாவில் இன்னொன்று ஒரு வார் போயிட்டு இருக்கு சார். ஜனநாயகன் ரிலீஸுக்கும் AK வராரா, ஜனநாயக அடி விழுதுரா அப்படின்ட்டு ஒரு
சார். ஒன்றே ஒன்று சொல்கிறேன் சார், ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகும்போது பராசக்தி படம் ரிலீஸ் பண்ணணுன்ற அந்த இதில் தான் வந்து கிட்டத்தட்ட அங்கேயே வந்து வேலைகள் ஃபுல்லாக வேக வேகமாக நடந்துகிட்ருக்குது. ஃபைனல் ஒரு அதான் இறுதிக்கட்ட வேலைகள் தான் இருக்குது, 2 படத்துமே இருக்குது. ஆனால் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா ஜனநாயகன் வந்து ரீஷூட்டுக்கு போகக்கூடிய சூழல் இருக்குது. அது யாரும் பேச மாட்டாங்க. இப்போ இருக்க சூழலில் அந்த படம் வந்து வெளியே வராது. இப்போ இவங்க ஏற்கனவே எடுத்துருக்கிற வகையில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு பல டெக்னிக்கலான பல காரணங்கள் இருக்குது. அதில் வந்து கேரவன் வருது, அந்த படத்தில் சில கூட்டங்களை அவங்க காட்டுறாங்க. இதெல்லாம் வந்து கடைசி கிளைமேக்ஸ் காட்சிக்காக சில இதில் வந்து பார்த்திங்கன்னா சில கேரக்டர்கள் டிசைன் பண்ணது வந்து நடப்பு அரசியல் மையப்படுத்தி சில கேரக்டர்களை வந்து அவங்க டிசைன் பண்ணி இதெல்லாம் வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க. இந்த வலைபீச்சில் இருக்க குரங்குகள் கூட சொல்ல மாட்டானுங்க. இது வந்து உண்மை. ஏன் வந்து படம் வராதுன்றது ஒரு டாக் ஓடுது. இல்லை அவங்களே சொல்கிறாங்க பாருங்கள், ஒரு நாளைக்கு ஒரு பேச்சு பேசுவாங்க, படம் வந்து ரிலீஸ் வந்து தள்ளி வைக்கிறாங்க. என்ன காரணம்? இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு இப்போ எடுத்துருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த படம் வெளியே வந்தாங்கன்னா பல சர்ச்சைகளாகும். அந்த படத்தில் வந்து சீமான் குறித்து ஒரு கேரக்டர் வருது, நல்லா புரிஞ்சுங்க. அதுதான் ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். பல நடப்பு அரசியல்வாதிகளை வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து ஒரு கேரக்டராக கொண்டு வந்திருக்காங்க உள்ள. அப்போ என்ன ஆகும்? ஒரு உதாரணத்துக்கு தான் நான் சொல்கிறேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தியேட்டரில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணும்போது பல சர்ச்சைகள். ஆனால் தான் இன்றைக்கி வரைக்கும் யாருமே விநியோகஸ்தர்கள் யாருமே வரல அந்த படத்தை வாங்குறதுக்கு. இது உண்மை.
ஒரு சாம்பிளுக்கு தான் சொன்னேன். சீமான் கேரக்டர் அந்த படத்தில் வருதுன்னா, ஒரு கேரக்டராக வருதுன்னா அப்போது புரிஞ்சுக்க நீங்கள் எத்தனை கேரக்டர் அது உள்ளே வரும்.
வந்தாலும் வில்லங்க இருக்கு.
வந்தாலும் இல்லைங்க. அதனால தான் நான் கேட்டேன், தயாரிப்பாளர்கள் யாரும் தயாராக இல்லை சார். ரெண்டாவது வந்து தியேட்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, தியேட்டர்கள் நீங்கள் பாட்டுன்னு ஆட்டிட்டு போயிடுவீங்க, நீங்கள் பணத்தை வாங்கிக்கிட்டு.
ஆனால் தயாரிப்பாளர் ரூட்டு ஜெகதீஷ் தானே சார்?
தியேட்டர் சார், அதுதான் சொல்கிறேன் சார். ப்ரொடியூசர் நீங்கள் பணத்தை வச்சுங்க, அந்த ரூட் ஜெகதீஷ் தான் producer, one of the producer சரிங்களா? அவன் வந்து ஒரு கோ ப்ரொடியூசர். நிறைய சிக்கல் இருக்குன்ற நான் ஜனநாயகன் படத்தில் நிறைய சிக்கல் இருக்குது. நீங்கள் மொத்தமாக கதையை மாற்றணும், கதையை மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து வேறு ரீஷூட் போகணும்.
அப்போ ஜனநாயகம் முன்னாடி AK படம் வந்துருமா சார்?
சார் AK படம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆரம்பிக்கிறாரு. அவர் எப்போ வந்து ஷெடியூல் பண்ணியிருக்காங்க தெரியல. ஆனால் படம் வந்து பார்த்தீங்கன்னா படம் வந்து ஆரம்ப கட்ட வேலைகள் வந்து கதையெல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க. வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் தான் வந்து இயக்குனர், எல்லாம் ஓகே. அதில் முதல் கட்டமாக தான் அவர் வந்து இந்த சென்டிமெண்ட்டாக வந்து திருப்பதிக்கு போயிட்டு வந்துருக்காரு.
திருப்பதி போயிட்டு
இனிமேல் இருக்கும். ஆனால் வேக வேகமாக நாட்கள் ஓடிட்டு இருக்குது. பொங்கல் வரப்போகுது, தீபாவளி போச்சு, பொங்கல் வரப்போகுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இதுக்குள்ளே வந்து கேட்டால் நீங்கள் ஜனநாயகம் ரிலீஸ் பண்ண கேட்டால் இன்றைக்கி டேட்டுக்கு விநியோகஸ்தர்கள் யாருமே முன் வாங்கிறதுக்கு முன் வரல. ரிலீஸ் பண்ணுறதுக்கு எந்த தியேட்டரும் வந்து சில இடங்கள்ல உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், விநியோகஸ்தரே வந்து பார்த்தீங்கன்னா தியேட்டர் உரிமையாளர் தான் இருக்கிறாங்க. அப்போ இதை வெளியிடும் போது பார்த்தீங்கன்னா பல சிக்கல்கள் வரும், ஆடியன்ஸ்கிட்டே சிக்கல் வரும். தியேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அது ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு வன்முறை கூட்டமாக நீங்கள் உருவாக்கிட்டீங்க. உங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு அவனே வேட்டாக இருக்கிறான். யார் ஒரு மிதமிஞ்சி போனதுனால கட்டுப்பாடற்ற ஒரு கூட்டம் வந்து ஜனநாயகன் படத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியிட்டீங்கன்னா பல சிக்கல் வரும். இதாண்டி நீங்கள் உள்ள அரசியல் நெடி வைக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணி வெடியாக வச்சுருக்கீங்க. அதை எப்படி ரிலீஸ் பண்ண முடியும் தியேட்டரில்? இதுதான் உண்மையான காரணம். படத்தில் நீங்கள் அரசியல் படமாக நீங்கள் எடுத்திருக்கீங்கன்னா அங்கே வந்து வரக்கூடிய கேரக்டர்கள்லாம் நிஜ கேரக்டர்கள்லாம் நீங்கள் வந்து ஒரு கதாபாத்திரமாக நீங்கள் வைக்கும்போது அங்கே மோதல் ஏற்படுமா ஏற்படாதா?
கண்டிப்பாக.
அதுதான் உண்மையான காரணம். அதனால தான் இந்த பைத்தியங்கள்லாம் சொல்லுது என்னன்னு கேட்டிங்கன்னா, ரீ வந்து சாரி ரிலீஸ் பண்ணுறது தேதி தள்ளி வைப்பாங்க, ரிலீஸ் தேதி தள்ளி போகுது, ரிலீஸ் தேதி தள்ளி போடா படமே ரிலீஸ் ஆகாது. அப்படி ரிலீஸ் பண்ணோம்னா ரீஷூட் போகணும், கதையை மாற்றணும், அப்போ தான் வந்து முடியும். அது இனிமேல் முடியுமா? இன்னும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகாது. பொங்கல் தள்ளி வந்து 26 மே மாதத்தெல்லாம் தாண்டி எலெக்ஷன்லாம் முடிஞ்ச பிறகு தான் நீங்கள் அந்த படத்தையே நீங்கள் ரிலீஸ் பண்ண முடியும். எலெக்ஷன் முன்னாடி ரிலீஸ் பண்ணுறதுக்கான சோர்ஸ் இல்லை. காரணம் கேட்டால் பல விதமான சிக்கல், ஒரு சிக்கல் கிடையாது. இது ப்ராக்டிக்கல், இது வேற யாரும் பேச மாட்டான்.
ஏகேவோட கதை
இவனுக்கெல்லாம் எதுக்காக இப்படி பேசிட்டு இருக்காருன்னா ரிலீஸ் ஆகும், ரிலீஸ் ஆகாது, ரிலீஸ் ஆகும், ரிலீஸ் ஆகாது எதுக்கு சொல்கிறான்னு கேட்டால் அந்த விஜயோட ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அலமோத வைக்கிறாங்க. நம்ம உண்மையை பேசுகிறோம். இதுதான் உண்மையான காரணம். கதை காரணம், திரைக்கதை காரணம், உள்ளே வரக்கூடிய கேரக்டர்கள் காரணம். இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இது துணிச்சலோடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை ரிலீஸ் பண்ணால் விநியோகஸ்தர்கள் வந்து படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. அதை கடந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து தியேட்டர்கள் தயாராக இல்லை. இதுதான்டா உண்மையான காரணம்.
கதையை மாற்றினா ஒரு வேளை ஜனநாயகன்ற பேரில் நீங்கள் வேறு கதையை மாற்றி வேறு ரீஷூட் போய் படத்தை மாற்றுனீங்கன்னா அப்போனா அதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
ஏகேவோட அடுத்த படம் இல்லையா சார், அது கதைக்கரு என்ன சார்?
கதை தெரிஞ்சிச்சுன்னா நம்ம வந்து இந்நேரம் அவ்வளோதான், நம்ம இவங்கள மாதிரி உருட்ட முடியாது. அதான் இப்போ மற்றவனும் கேட்டால் தெரியலனா கூட வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் இப்படி தான்லாம் பேசுவானுங்க. நாம் தெரியலனா தெரியலன்னு சொல்லிடுவோம். உண்மையாக வந்து சொல்கிறோம் சார், படத்தை வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து இயக்கிறாருன்னு தெரிஞ்சிருக்க தவிர நிச்சயமாக வந்து குட் பேட் அக்லியை விட ஒரு என்ன சொன்ன ஒரு பிளாக் பஸ்டர் படம் கண்டிப்பாக இருக்குது. ஆனால் கதையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சீக்கிரம். ஆனால் நான் எதிர்பார்க்குறேன், இது என்னுடைய எதிர்பார்ப்பு, இப்போயே சொல்லிட்டேன், என்னுடைய கற்பனையாக நீங்கள் நினச்சிங்க இல்லை, நான் எதிர்பார்க்கறது என்னன்னு கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு ரசிகன் வந்து ஒரு இது கேட்டினா வந்து ஒரு தலைவனுக்கும் ஒரு ரசிகனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உள்ள அந்த தொடர்பை பற்றி இருக்குன்றது.
ஓ,
ஒரு ரசிகன் வந்து ஒரு தலைவனுக்கும் ஒரு ரசிகன் கிட்ட உள்ள உறவு இருக்கு இல்லையா, ரெண்டு பேருக்கும் அந்த உறவை பற்றி படம் இருக்கும் நான் நம்புகிறேன்.
ஒரு Ajith ரசிகர்களுக்கு ஒரு சரவடி இருக்கு.
இது சோர்சஸ்லாம் சொன்னாங்க. அதாவது என்னன்னா இதுதான் கதைன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஒரு தலைவனுக்கும் இது வந்து இதுக்கு முன்னாடி குட் பேட் அக்லிலாம் மெசேஜ் எல்லாம் கிடையாது, சரிங்களா?
ம் ம் ம்
தல Ajith தான் மெசேஜ். பட் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மெசேஜ் இருக்குது. அந்த மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தலைவனுக்கும் வந்து ஒரு தொண்டை.
நடிகனுக்கு.
ஏன்னா Ajith ஒரு பஞ்ச் வச்சிருந்தார் குட் பேட் அக்லியில், உயிரை கொடுக்கணும் உயிரை கொடுக்கணும்னு சொல்லிட்டு மயிரை தான் கொடுப்பானுங்கன்னு சொல்லி ஒரு வசனம் வச்சிருப்பார்.
ம் ம் ம்
Ajith வந்து எப்பயுமே வசனங்களுக்கு தெரியும் கிடைக்கிறேன், இந்த மயிறு கீரெல்லாம் பேசவே மாட்டார். ஆனால் முதல் முறையாக அது பேசணும்னு கேட்டால் உள்ளத்துலேருந்து வரக்கூடிய வெளிப்பாடு. அப்போ இந்த இடத்துல வந்து இந்த படத்தில் வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு மெசேஜ் இருக்குது. அது அப்படி தான் நான் பார்க்குறேன். இது வந்து முழுக்க முழுக்க நீங்கள் சோர்ஸ்ன்னு நினச்சா சோர்ஸ்ன்னு வச்சுங்க, இல்லை என்னுடைய கற்பனை நினச்சா கற்பனை வச்சுங்க. ஆனால் ஒரு மெசேஜ் சொல்ல போகிறாரு ஆதிக்க ரவிச்சந்திரனுக்கு. அடுத்த கட்டினா வந்து இது ஒரு பெரிய பிளாக் பஸ்டராக கண்டிப்பாக இருக்கும், நிச்சயமாக இருக்கும். மெதுவாக பொறுமையாக இந்த இதெல்லாம் முடிச்சுட்டு வந்து அடுத்தடுத்து அவருடைய சமீபத்திய நடவடிக்கைகள்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ரசிகர்களை வந்து பண்படுத்தலைன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்றத நம்ம நிஜத்தில் பார்த்துட்டோம். பண்படுத்தலைன்னா, பக்குவப்படுத்தலைன்னா,
குறிப்பாக AK ரசிகர்களுக்கும் சரி, Vijay ரசிகர்களுக்கும் சரி
ஆமாம், அந்த டிஃப்ரென்ஸை பார்க்கணும்ல. ஸோ அதுவே கேட்டால் ஒரு தலைவனுக்கும் வந்து ஒரு தொண்டனுக்கும் உள்ள அந்த அந்த பண்பு வந்து பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட உறவு முறை இருக்கணுன்றதை வந்து விளக்குற படமாக இது இருக்குன்றது.
பண்பு.
அது படத்தில் விளக்குதோ இல்லையோ, நிஜத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்டெப் மேலேயே போய் இது விளக்குற மாதிரி இருக்கும் படம்.
நன்றி சார்.
நன்றி சார்.